நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் வந்தாலும் வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சிலருக்கு எந்த சம்மந்தமும் இல்லாம சப்ஸ்கிரைபர்ஸும் வியூஸும் போய்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா குரூப் ஸ்டடி. குரூப் ஸ்டடினா நம்மளுக்கு தெரியும்ல, ஒன்னா உட்காந்து படிப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துக்குவோம், தெரிஞ்சுக்கோன்ற மாதிரி. அவங்களுக்குள்ள என்ன ஒரு சர்க்குலேஷன் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய வீடியோ பப்ளிஷ் ஆன உடனே என்னுடைய சர்க்கிள், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், அது போக ஃபேமிலி சர்க்கிள், இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட ஆல்ரெடி பேசி வச்சிருப்பாங்க. வந்து அடுத்த செகண்ட் அவங்க ஸ்ப்ரெட் பண்ணணும், எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கிறதுனால நீங்க எந்த வீடியோ போட்டாலுமே அவங்க வீடியோ அளவுக்கு பப்ளிஷ் ஆகாது. இருந்தாலும் உங்களுடைய வீடியோஸ் வந்து ஓரளவுக்கு ரீச் ஆகிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் அதிகமாக போட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸும் அதிகமாக வருவாங்க, வியூஸ் கொஞ்சம் உள்ள போகும். அந்த ரீல்ஸ்ல வந்து நீங்க என்ன பண்றீங்கன்ற விஷயங்கள் நிறைய இருக்கு. மற்றவங்கள கஷ்டப்படுத்தாம ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்து கூறுற மாதிரி நீங்க ரீல்ஸ் போட்டீங்கனாலுமே வியூஸ் போகல அப்படின்ற பட்சத்துல அதுக்கு இருக்க ப்ராப்ளம் இதுதான். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு ரீல்ஸ் இன்ஸ்டால் பண்றீங்க அப்படின்னா அந்த ரீல்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து ஹேஷ்டேக் நீங்க ரொம்ப முக்கியமா யூஸ் பண்ணணும். இந்த ஹேஷ்டேக்கை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஹேஷ்டேக் போட்டுட்டு YT இது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா திருப்பி ஹேஷ்டேக் போடணும், YT studio. மூணாவது பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ். அடுத்து நாலாவது பாத்தீங்கன்னா ஷார்ட். அஞ்சாவது பாத்தீங்கன்னா ரீல்ஸ். இது அஞ்சு. நீங்க வந்து ஒவ்வொரு வீடியோ போடும் போதும் இதை கண்டிப்பா நீங்க அந்த இடத்துல வந்து ஹேஷ்டேக்கை கொடுக்கணும். இந்த ஹேஷ்டேக் கண்டிப்பா இருந்ததுன்னா இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா சர்ச்சிங்ல உங்களுடைய வீடியோஸை முன்னாடி காமிக்கிறதுக்கான ஆப்ஷன் இது. நீங்க இதெல்லாம் அடிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா திருப்பி மீதி இருக்கிற இடத்துக்கு ஹேஷ்டேக் டைப் பண்ணீங்கன்னா ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம், ஷார்ட்ஸ் ரீல் இந்த மாதிரி நிறைய வரும். அதெல்லாம் நீங்க கொடுத்துக்கலாம். இது கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய வீடியோஸ் வந்து கொஞ்சம் பப்ளிஷ் ஆகும். ஒண்ணு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது முக்கியமான விஷயம், நீங்க ரீல்ஸ் வந்து எந்த டைம்ல வேணாலும் போட்டுக்கலாம். ரீல்ஸ் போடுறத பத்தி டைம் இருக்காது. நீங்க ஒரு 2 மணி 3 மணிக்கு டைம் வச்சு நீங்க ஃபிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்ல நார்மலா போட்டாலும் சரி, எப்படியே ரீல்ஸ் ஓடிடும். ஏன்னா யாராவது ஒருத்தர் எங்கேயாவது 2 பேரும் உட்காந்து ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா வீடியோ போடுறீங்கன்னா, ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ண போறீங்க அப்படின்னா எடுத்த உடனே நேரடியாக நீங்க பப்ளிஷ் பண்ணக்கூடாது. அந்த வீடியோவுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். முக்கியமானது இந்த டைம்.
இந்த டைம் ஃபிக்ஸிங் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருப்பீங்கல்ல, அந்த வீடியோவை ஏற்கனவே எத்தனை பேர் எந்தெந்த டைம்ல பார்த்திருக்காங்க, எந்தெந்த நாள்ல எந்தெந்த நேரத்துல பார்த்திருக்காங்கன்ற ஒரு டைம் பேஜ் வந்து உங்களுடைய யூடியூப் பக்கத்துலேயே இருக்கும். அந்த டைமிங் வியூஸ் பாக்குறீங்க பத்தீங்களா, அதுக்குள்ளேயே இருக்கும். அதுல போய் எந்த கிழமையில எந்த நேரத்துலன்றதை நீங்க ரொம்ப கவனமா பார்க்கணும். அதுல அந்த கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி டைம் கொடுத்துருப்பான். இந்த டைம்ல இவ்வளவு ஓடி இருக்குது, இந்த டைம்ல இவ்வளவு ஓடி இருக்கு, இந்த நேரத்துல மக்கள் முழிச்சிருந்தாங்க, தூங்கிட்டாங்கன்றதை அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம், பார்த்துருக்காங்க பார்க்கலன்றதை. அந்த டைமை வந்து இங்க ஃபிட் பண்ணணும் நீங்க. அப்படி ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தா கூட நைட்டு 1 மணிக்கு நீங்க அப்லோட் வச்சீங்கன்னா அந்த 1 மணிக்கு வீடியோ அப்லோட் ஆயிரும். கரெக்டா அந்த டைம்ல முடிச்சிருக்கவங்களுக்கு ஃபுல்லா உங்க வீடியோ போகும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க கரெக்டா செஞ்சுட்டீங்கனாலே உங்க வீடியோ ஓரளவுக்கு பப்ளிஷ் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கால் பண்ணுங்க, இல்லையா மெசேஜ் போடுங்க, இல்ல மெயில் பண்ணுங்க. என்னால முடிஞ்சா நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.